இன்றைய அனுசரணை சிறப்பு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் நாகர்கோவில் Shruthy Ajay. நீங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது கும்பகோணம் சிட்டி எஃப்எம் வழங்கும் அனுசரணை சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் இன்றைய நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரம் இன்று தனது
ஒன்பதாம் ஆண்டு திருமண நாள் காணும் தம்பதியர் கார்த்திக் நிவேதா ஜப்பான். இவர்களை வாழ்த்தும் அன்பு உள்ளங்கள் குழந்தைகள் அனாமிகா அஞ்சனா ஜப்பான், அப்பா நம்பிராஜன், அம்மா சண்முக வடிவு குரோம்பேட்டை சென்னை, மாமா முத்துக்குமார், அத்தை சித்ரா, மச்சான் மணிகண்டன் பல்லாவரம் சென்னை. உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடன் நமது கும்பகோணம் சிட்டி எஃப்எம்மின் அறிவிப்பாளர்களும் நேயர் சொந்தங்களும் வாழ்த்து கூறி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.
இன்றைய அனுசரணை சிறப்பு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் நாகர்கோவில் Shruthy Ajay.